நம்ம தமிழ் ஹீரோயின்கள் எது இவன் கூட படம் நடிக்கணுமா அப்படின்னு ஒதுக்கி வச்ச தமிழ் ஹீரோக்கள் யாரெல்லாம் உங்களுக்கு தெரியுமா? இப்போ அவங்களோட ரேஞ்சே வேற. லிஸ்ட்ல நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறது sivakarthikeyan. இவர் விஜய் tv ல காமெடி ஷோல கலந்துக்கிட்டு அது மூலமா ஒரு ஹோஸ்டா மாறி இன்னைக்கு நம்ம தமிழ் சினிமாவோட ஒரு முன்னணி நடிகரா மாறிட்டாரு. இன்னும் சொல்ல போனா நிறைய பேர் இவர் தான் அடுத்த தளபதின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. அந்த அளவுக்கு சினிமால இவர் உச்சத்தை தொட்டாச்சு. ஆரம்ப காலகட்டத்துல இவரை எல்லாருமே ஒரு காமெடியனா மட்டும்தான் பார்த்துட்டு இருந்தாங்க. தனுஷ் மட்டும்தான் இவரை ஒரு ஹீரோவா எடுத்து சினிமாக்குள்ள இந்த அளவுக்கு வளர்த்து விட்டாரு. ஆரம்பத்துல sivakarthikeyan உக்கு ஜோடியா நடிக்கிறதுக்கு எந்த ஒரு முன்னணி ஹீரோயினும் ஒத்துக்கவே இல்லை. இன்னும் சொல்ல போனா மான் கராத்தே படத்துல ஹன்சிகாவை நடிக்க வைக்கிறதுக்கே படாத பாடுபட்டிருக்காங்க. அதுக்கப்புறமா தான் இவரோட ரேஞ்சே மாறி இருக்கு. அதுக்கப்புறமா நயன்தாரா, சமந்தா அப்படின்னு எல்லா டாப் ஹீரோயின்ஸ் கூடயும் இவர் சேர்ந்து நடிச்சாரு. இன்னைக்கு sivakarthikeyan கூட நடிக்கிறதுக்கு நிறைய ஹீரோயின்ஸ் போட்டி போடுற அளவுக்கு இவர் வளர்ந்து வந்தாச்சு. ஆனா அப்படியே ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி sivakarthikeyan ஓட படத்துல நடிக்கணும் அப்படின்னா எந்த ஒரு ஹீரோயின்ஸும் அதுக்கு ஓகே சொல்லவே மாட்டாங்களாம். லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது விமல். கிராமத்து கதைகளுக்கு ஏற்ற முகம் இவருக்கு எப்பவுமே இருக்கும். அதனாலேயே இவர் தேர்ந்தெடுக்கக்கூடிய ஸ்கிரிப்டும் அதுக்கு ஏத்த மாதிரி இருக்கும். படம் நல்லா தான் இருக்கும். நிறைய வெற்றி படங்களையும் நிறைய காமெடி படங்களையும் நமக்கு விமல் கொடுத்திருந்தாலும் எந்த ஒரு முன்னணி நடிகை கூடயும் விமல் நடிச்சதே கிடையாது. விமல் தொடர்ந்து படங்கள் பண்ணிக்கிட்டே இருக்காரு. சில படங்கள் நல்லாவும் இருக்கு. அதை பயன்படுத்தி எப்படியாவது அடுத்தடுத்த படங்கள்ல மார்க்கெட்டை பெருசாக்கிடலாம் நினைச்சு ஏதாவது ஒரு முன்னணி ஹீரோயின்ஸ் கிட்ட கதை சொல்லி நடிக்க வாரீங்களான்னு கேட்பாங்களாம். ஆனா எந்த ஒரு ஹீரோயினும் விமல் கூட நடிக்கிறதுக்கு ஒத்துக்கிட்டதே கிடையாதான். அதனாலேயே கடைசி வரைக்கும் விமலோட படங்கள் மார்க்கெட் ரீதியா பெருசா போனதும் கிடையாது, பட்ஜெட் ரீதியாவும் பெருசானதே கிடையாது. இன்னைக்கு வர விமல் சின்ன சின்ன பட்ஜெட் படங்கள் மட்டும் தான் நடிச்சிட்டு இருக்காரு. ஒருவேளை ஏதாவது ஒரு முன்னணி பெரிய ஹீரோயின் இந்த படத்துல கமிட் ஆயிருந்தாங்க அப்படின்னா விமலோட மார்க்கெட் கண்டிப்பா பெருசா இருக்கும். லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது ஆர்ஜே பாலாஜி. ஒரு ஆர்ஜேவா இருந்து தமிழ் சினிமாக்குள்ள வந்து ஒரு காமெடியனா மாறி அப்படியே இப்ப ஹீரோவா மாறி நிக்கிறாரு. அந்த வகையில மூக்குத்தி அம்மன், எல்கேஜி, வீட்ல விசேஷம் இந்த மாதிரி நிறைய படங்கள் இவர் பண்ணியிருந்தாலும், ஏன் நயன்தாரா கூடவே இவர் பேர் பண்ணி பண்ணியிருந்தாலும் இவரோட படத்துல நடிக்கிறதுக்கு எந்த ஒரு ஹீரோயினுமே ஓகே சொல்லவே மாட்டாங்களாம். ஆரம்பத்துல எல்கேஜின்னு ஒரு படம் வந்துச்சு, ஞாபகம் இருக்கா? அதுல பிரியானந்த நடிக்க வைக்கிறதுக்கு முன்னாடி நிறைய ஹீரோயின்ஸ் கூட பேச்சுவார்த்தை போச்சு. நிறைய முன்னணி ஹீரோயின்ஸ் எல்லாம் கேட்டாங்க. ஆனா யாருமே ஓகே சொல்லல. பிரியானந்த் ஓகே சொன்னதுக்கு ஒரே ஒரு காரணம், அவங்களுக்கு அந்த டைம்ல மார்க்கெட்டே கிடையாது. அவங்கள எந்த ஒரு படத்துலையும் யாருமே கூப்பிடாம இருந்தாங்க. சோ எல்கேஜி பட வாய்ப்பு கிடைக்கும் போது மறுபடியும் சினிமாக்குள்ள வரலாம் அப்படின்னா அவங்களே ஓகே சொன்னது. மூக்குத்தி அம்மன் படத்துல நயன்தாரா ஓகே சொன்னதுக்கு காரணம் ஆர்ஜே பாலாஜி கிடையாது. அம்மன் கேரக்டர் பண்றதுக்கு நிறைய பேருக்கு கொடுத்து வைக்காது. அந்த கேரக்டர் பண்ணாலே இண்டஸ்ட்ரிக்குள்ள ஒரு தனி மதிப்பு தான். அந்த மதிப்பு கிடைக்கணும் தான் நயன்தாராவே எடுத்து பண்ணாங்களே தவிர ஆர்ஜே பாலாஜிக்காக கிடையாது. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது தனுஷ். இன்னைக்கு கோலிவுட்டோட ஒரு நடிப்பு அரக்கன் கூட தனுஷை சொல்லலாம். ஆனா ஆரம்பத்துல அப்படி கிடையாது. அவர் எந்த ஒரு படம் பண்ணாலும் ஒரு ட்ரோல் மெட்டீரியலா மட்டும்தான் மாறி இருக்காரு. இப்பெல்லாம் நம்ம புதுப்பேட்டை எடுத்து பாராட்டிட்டு இருக்கோம். ஆனா அந்த டைம்லயே அதுவும் ஒரு ட்ரோல் மெட்டீரியலா தான் இருந்திருக்கு. அந்த படத்துல ஸ்னேகாவை நடிக்க வைக்கிறதுக்கே செல்வராகவன் படாத பாடுபட்டிருக்காரு. சோ அப்படிப்பட்ட ஒரு நிலைமை தான் தனுஷ். தனுஷ் கூட எந்த ஒரு முன்னணி ஹீரோயின்ஸும் நடிக்கிறதுக்கு ஒத்துக்கவே மாட்டாங்களா. செல்வராகவன் பின்னாடி இருந்ததுனால தான் அந்த டைம்ல ஓரளவுக்கு அழகா இருக்கிற ஓரளவுக்கு மார்க்கெட் இருக்கக்கூடிய ஹீரோயின்ஸ் எல்லாருமே தனுஷ் பக்கம் வந்தாங்க. அதை தாண்டி எந்த ஒரு ஹீரோயின்ஸுமே தனுஷ் படத்துக்கு ஓகே சொல்லவே மாட்டாங்களாம். லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது yogi babu. பெரிய உடலும் பரட்டை தலையும் வச்சுக்கிட்டு இவரை பார்த்தாலே ஒரு வில்லன் மாதிரி இருக்குன்னு ஆரம்பத்துல நிறைய பேர் கிண்டல் பண்ணிருக்காங்க.
ஆரம்பத்துல இவரே பன்னி மூஞ்சி வாயன் அப்படின்னா சினிமாக்குள்ளேயே அறிமுகமானாங்க. என்னவா வேணாலும் இருந்துட்டு போட்டோம், ஆனா நான் தன்னம்பிக்கையை விடவே மாட்டேன் அப்படின்னு yogi babu தொடர்ந்து ட்ரை பண்ணி குழந்தை ரசிகர்கள் எல்லாத்தையும் பிடிச்சி இன்னைக்கு தமிழ் சினிமால ஒரு மிகப்பெரிய காமெடியனாவும் ஒரு நல்ல ஆக்டராகவும் மாறி இருக்காரு. ஈவன் இப்போ இவருக்கு நிறைய ஹீரோ ரோலும் பண்ணிட்டு இருக்காரு. இவர்கிட்ட ஆரம்பத்துல கூட நடிக்கிறதுக்கு எந்த ஒரு ஹீரோயினுமே ஓகே சொல்லல. யாரெல்லாம் ஃபீல்ட் அவுட் ஆகி யாரெல்லாம் மார்க்கெட் இல்லாம இருக்காங்களோ அவங்க மட்டும் தான் yogi babu படத்துக்கு ஓகே சொல்லியிருக்காங்க. பட் இது ரொம்ப வருஷத்துக்கு கண்டினியூ ஆக போறது இல்ல. இன்னும் ஒரு அஞ்சு வருஷம் தாண்டிடுச்சு அப்படின்னா தமிழ் சினிமாவோட முன்னணி ஹீரோயின்ஸ் எல்லாருமே யோகி பாபுக்கு பேரா நடிக்கிறாங்களா இல்லையான்னு பாருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட நான் இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். உங்களோட ஃபேவரேட் ஆன் ஸ்கிரீன் பேர் யாருன்றதை எங்களோட கமெண்ட் பாக்ஸ்ல மறக்காம சொல்லிட்டு போங்க.